நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை எதிர்கொள்ள நான் எப்பயும் ரெடி என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஏப்ரல் மாதம் பிறக்கிறது, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நமக்கு தெரியும். புது வருடம், தமிழ் புது வருடம்னா சித்திரை ஒன்று, ஏப்ரல் மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறது. விசேஷம் செவ்வாய் திசையில். என்ன விசேஷம்னா, விருச்சிக லக்னத்துக்கு, விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்னத்தில் தான் பிறக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு செவ்வாய் திசையில் இந்த வருடம் பிறக்கிறது. அந்த செவ்வாய் நமக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்காம் இடத்தில் சனியோடு இருக்கிறார். ஐந்தில் ராகு புதன் சுக்கிரன், ஆறிலே சூரியன் குரு, ஆறிலே இருந்த குரு ஏழிலே வருகிறார். குரு பெயர்ச்சி நடக்கப் போகிறது. எட்டிலே சந்திரன், பதினொன்றிலே லாபஸ்தானத்திலே ஞானமோட்சக்காரனுடைய கேது புதனுடைய வீட்டிலே. இப்படி இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. நாம் இந்த வருடத்தை கணக்கில் கொள்ள விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரக்காரர்களாகிய நமக்கு இந்த மூன்றுமே இருக்கு இல்லையா மெயினா. அதுலேயும் அனுஷம் கேட்டை நாலு நாலு எட்டு பாதங்களும் இங்கேயே இருக்கு. நமக்கு எப்படி இருக்கும்? அது மட்டுமல்ல, முக்கியமாக நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது அடுத்த பதினஞ்சு நாள்லேயே குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வர்றார். ஸ்ட்ரைட்டாக நம்முடைய ஏழாம் பார்வையாக நம்முடைய வீட்டை பார்க்கிறார், விருச்சிகத்தை பார்க்கிறார். அது ஒரு பெரிய, அது மட்டுமல்ல, ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ குரு பயிற்சியும் இந்த புது வருடமும் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு வருடம் ஆனந்தமாக இருக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அடுத்த ஒரு வருடம் முழுவதுமாக ஆனந்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதை நாம் எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், ஏற்றமும் வரும், தாழ்வும் வரும். ஆனால் நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? ரெண்டையும் சமமாக வாய்க்கிறோமா? இல்லை நமக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா திடீர்னு கையில் வந்த உடனே துள்ளி குதிக்கிறோமா? இல்லை ஒரு ஐநூறுரூவா அதிகமாக செலவழிஞ்சு கொடுத்து அப்படின்னு உடனே ரொம்ப டவுன் ஆகிடுறோமா? அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தான் அமைந்திருக்கிறது. அது நிச்சயமாக. அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களை நமக்கு எதிர்வரக்கூடிய நாட்கள் எப்படின்னா, அன்றைய தினம் இந்த இது எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் ஆரம்பிக்கிறது நம்முடைய மூன்றாம் வீட்டில் சந்திரன், நான்கில் சனி, ஐந்தில் புதன் செவ்வாய் ராகு, ஆறில் சூரியன் சுக்கிரன், ஏழில் குரு. குருவனுடைய பார்வை நமக்கு முக்கியம். ப பதினோராம் வீட்டில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள்.
இதில் முக்கியமாக பார்க்கணும், குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது சார். வேற என்ன வேணும் மனுஷனுக்கு? செவ்வாய் நான்காம் வீட்டில் சனி, ஸ்திர ராசி, ஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்திர வாரம்னு சொல்லுவாங்க சனியை. தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்கன்னு முயற்சி எடுத்தீர்களேயானால் ஒரு வீடு வாங்குறதோ வீடு மாறுறதோ நிச்சயமாக நடக்கும். ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து. சார் இதுக்கு நீங்கள் என்ன சார் சொல்லணும்? நானே முயற்சி எடுத்தேன்னா எல்லாமே நடக்குமே, கிடைக்காது சார். முயற்சி எடுத்து ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆக முடியுமா? அதற்கு எவ்வளோ முயற்சி எடுக்கணும்? கிட்டத்தட்ட மூன்று வருடம் நான்கு வருடம் உழைக்கணும். ஆனால் இந்த ஒரு வருடத்திலே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அடுத்து நமக்கு ஒரு வீட்டை பெற்றுத்தரும். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சி எடுத்தோம்னா உடனே கிடைக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். It is short term முயற்சி, லாங் டேர்ம் முயற்சி வேறு. இப்போ நம்ம இப்போது ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், ஐஏஎஸ் எழுதுகிறோம், கேட் எழுதுகிறோம், ஜிஆர்இ எழுதுகிறோம்னா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்தோம்னா அடுத்த ஆறு மாதம் ஒரு வருடத்துக்குள்ள நமக்கு ரிசல்ட் வந்துடும். மூன்று மாதங்கள் மேக்ஸிமம் அதிலே ரிசல்ட் வந்துடும். அதற்கு நம்ம முயற்சி எடுக்கணும், அப்ளை பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும், போய் உட்காரணும், எக்ஸாம் எழுதணும். இந்த முயற்சி எடுத்தோம்னா உடனே கிடைக்கும். முயற்சி எடுக்காமல் எனக்கு நான் வந்து அப்ளிகேஷன் போட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு ப்ரிப்பேரே பண்ணாமல் போய் உட்காந்தோம்னா நமக்கு பலன் தருமா என்பதை யோசிக்க வேண்டும். குருவனுடைய கால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, அந்த குரு தான் ஏழாம் வீட்டில் இருக்கார். அதனால் அவருடைய பயிற்சிக்கு அப்புறமா நிச்சயமாக இந்த ஒரு வருடம் அவருடைய பார்வையோடு இருக்கிறது. விசாக நட்சத்திரக்காரர்கள் கேட்கவே வேண்டாம், குருவனுடைய அனுகிரகம் நமக்கு நிறைய இருக்கிறது. அதனால் நம்ம என்றென்றும் மேன்மையாக இருப்போம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய எதிர்வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் நினைச்சதை நடத்தி கொள்ளக்கூடியதாக தந்திருக்கிறது. ஆனாலும் அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் சில சில செலவுகள் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சார் நல்ல செலவு தானே, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்குரிய அட்வான்ஸ் பே பண்ணணும், லோன் வாங்கணும், அது நமக்கு ஒரு செலவில்லை வரவு அப்படி தான் எடுத்துக்கணும். வேற ஒரு இடத்துல கடன் வாங்கி ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாலுமே அந்த அட்வான்ஸ் நம்ம திரும்பி வரப்போகிறது செலவு தான், தற்போதைய செலவு, பின்னாடி வரக்கூடிய வரவு. ஒரு இரண்டாம் இடத்துல ஒரு நம்முடைய எக்ஸ்பேன்ஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு ஒரு செலவை பண்ணுகிறோம். ஆனால் அங்கே எடுக்கக்கூடிய வரவு பிற்காலத்தில் அது கிடைக்கக்கூடிய வரவு என்பது பிற்காலத்தில் வரும். இப்படிப்பட்ட செலவினங்கள் பின்னாடி வரக்கூடிய வரவினங்களை கருத்தில் கொண்டு இப்போ செலவினங்கள் அதிகமாகத்தான் ஆகும். அடுத்தது அனுஷ நட்சத்திரம். அனுஷம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியினுடைய காலம். அந்த சனி நமக்கு நான்காம் வீட்டில் இருக்கார், அதுவும் தன்னுடைய வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கார். அதனால் நிச்சயமாக வீடு மனை நிலம் வாங்க வாங்கிறதுக்கு, வீட்டிலேயே ஒரு பொருள் வாங்கிறதுக்கு, வீடை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, இது வரைக்கும் வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணல சார், எட்டு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ணுறதுக்கு புதுப்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அது உறவு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, நட்பு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, வீடு புதுப்பிப்பதற்கும் இருக்குது, ஒரு புது வேலை கிடைப்பதற்கும் இந்த ஒரு வருடம், அடுத்த ஒரு வருடம் இருபத்தி ஐந்து மே ஜூனுக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு செய்தி, நல்ல விஷயம், நல்ல ஏற்றம் இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதற்கு வலு சேர்க்கும். அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை புதனுடைய கால், அனுஷம் சாரி ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய கால். அந்த புதனுடைய கால் தான் குரு பெயர்ச்சியும் போது ரேவதி நட்சத்திரம் தான் புதன் இருக்கார், ராகுவும் அதில் தான் தற்போது இருக்கிறார். அதனால் அந்த ஞானம் நமக்கு எதை செய்தாலும் கொஞ்சம் அளந்து, ஆற்றுல போனாலும் அளந்து போடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி எதை செய்தாலுமே அதை ஒரு லாபகரத்தோடு, நல்ல எண்ணத்தோடு, நல்ல சிந்தனையோடு ஆராய்ந்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடியதும் நிச்சயமாக ஒரு தவிர்க்கிறதுக்கு நிறைய செலவினங்களை தவிர்ப்பதற்கும் வரக்கூடிய நம்முடைய இழப்பை சரிகள் செய்து கொள்வதற்கும் அவர்களுக்கு ஞானம் கொஞ்சம் கூட தரக்கூடியதாக அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா குருனுடைய பார்வை இருக்கு, சுக்கிரன் அங்கே வரும்போதும் புதனுடைய பார்வை ஏழாம் பார்வை நமக்கு படும்போதும் புதன் சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கும் போதும் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இது அனுஷம் விசாகம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஏன்னா பத்தாம் வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு, சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியை சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக சனி பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த சிம்ம ராசிக்கு சூரியன் வரும்போது, சுக்கிரன் வரும்போது, செவ்வாய் வரும்போது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு April, May, June, July, August, September, August, September, October, November, இந்த நான்கு மாதங்கள், நவம்பரை விட்டுருங்க, இந்த நான்கு மாதங்கள் நல்லதொரு நமக்கு வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும் சார். விருச்சிக நட்சத்திர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு மாதங்கள் நல்ல ஏற்றம். முதல்ல இரண்டு மூன்று மாதங்கள் கொஞ்சம் ஸ்லக்கிஷாக புஷ் பண்ண வேண்டியதாக இருக்கும். புஷ் புஷ் தள்ளி விடு தள்ளி விடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நான்கு மாதங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசி நான்கு மாதங்கள் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நம்ம கொஞ்சம் we have to step up to some extent. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். குருவினுடைய பார்வை தான் நமக்கு இருக்குது அடுத்த ஒரு வருஷமும். அதனால் குருவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு ராகவேந்திர குருவாக இருப்பார், சில பேருக்கு சுப்பிரமணியரே குருவாக இருப்பார், சில பேருக்கு தட்சிணாமூர்த்தி குருவாக இருப்பார், சில பேருக்கு ஆதிசங்கர பகவத் பார்த்தால் இல்லை பெரியவாள் குருவாக இருப்பார், சில பேருக்கு ராமானுஜர் குருவாக இருப்பார், சில பேர் சில மடாதிபதிகள் சம்பந்தப்பட்ட இடத்துல மடாதிபதிகள் குருவாக இருப்பாங்க. அந்த குருவை ஒரு வருடம் கையிலே பிடித்து கொள்ளுதல் ரொம்ப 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 நல்லது. அது எப்படி சார் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு கார்பரேட்டில் வேலை செய்கிறோம், ஒரு அல்லது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கோம், அல்லது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கோம். நம்மளுக்கு எவனா ஒருத்தன் சரி இவன் பார்த்தா நல்லா பண்ணுறான்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறவன், அல்லது நம்மளை கண்டு புகழ்வது, அல்லது நம்முடைய ஈக்குவேஷன் மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு நமக்கு இருந்ததுன்னா அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாத கெட்டியாக பிடிச்சிக்கிறது இல்லையா?
நமக்கு யாராவது இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு அரசியல்வாதி பார்க்கச்சேவே நமக்கு தெரியும், இவர் கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்கார், இவர்கிட்ட கிடைச்சிரும். மற்றவர்கிட்ட அஞ்சு லட்சம் கொடுக்குறத விட இவர்கிட்ட ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு ரெண்டு மூணு தான் நடக்க சொல்லுவார், அனாவசியமாக இங்கே வா அங்கே வா இங்கே வான்னு. இருந்தாலுமே நம்மளுக்கு காரியம் ஆகிடும், நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதே நமக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கு, அதனால் அந்த குருவை நாம் ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி லாங் டிரைவ் போச்சு, நைட்டில் போகாத, கண்ணுக்கு செல்லக்கூடிய உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இ அண்ட் இஐ, இந்த இயர், த்ரோட்டு, நோஸு, மூக்கு, ஐ இப்படி சொல்கிறாங்க, அந்த உபாதைகள் சேர்ந்து வருவதற்கு சில பேருக்கு கண்ணாடி மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் தான். இருந்தாலுமே அந்த பிபி சுகரை தவிர்த்து இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃப் எஃபர்ட் போடச்சு, நம்ம லாங் டிரைவ் பண்ணச்சு, அல்லது வியாபாரமாக நம்ம ரொம்ப தூரம் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு ஒரு மணி நேரம் செலவழிக்க வேண்டியது இருக்குது. அப்படிலாம் பண்ணச்சு, அதற்கு நம்ம எஃபர்ட்டை போடச்சு, நம்ம அந்த சமயத்தில் சாப்பிடாம வயிற்றா காய போடுறது இல்லை, தண்ணி கூட குடிக்கிறது இல்லை, ஒரு காஃபியோ டீயோ அருந்துவதில்லை. இப்படி இல்லாமல் இருந்தோம்னா நமக்கு அந்த ஒரு தலைவலி வரும், ஒரு அப்படியே ஒரு அன்ஈசினஸ் வரும். இதையெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் பேசிக் நம்ம எடுத்துக்க வேண்டியது. எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நம்முடைய உடம்பை தேகத்தை நாம் பார்த்து கணித்து அதன் மூலியமாக நடந்து கொள்வது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது ஐந்தாம் வீடு வந்து நமக்கு ராகு இருக்கிறது, மீன ராசி. அதனால் நல்ல ஒரு திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் சார். நல்ல பணம் புரளக்கூடியதாக இந்த ஒரு வருடம் அடுத்து வரக்கூடியது அமைந்திருக்கு. ஒரு பயிற்சியே நமக்கு நல்லா இருக்குது. அதனால் திரைத்துறையில் இருப்பவர் சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சந்தேகமே பட வேண்டாம். ஆனால் நம்ம கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போடணும். நான் இது ரெண்டு மூணு ராசிக்கு சொல்லியிருக்கேன், உழைப்பு அதிகமாக போடணும்னு. இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் போடணும் இல்லை, அவங்களே உழைப்பை வாங்கிடுவாங்க. சரி, இந்த வாரம் கொஞ்சம் ஏய் இந்த வாரம் நம்ம வெளில போகணும், அடுத்த வாரம் நம்ம பிளான் பண்ணிருக்கோம் இல்லையா, ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்னுட்டு, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இந்த வாரம் ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா உழைச்சி எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் உழைச்சோம்னா நமக்கு வந்து ஈஸியாக அடுத்த வாரம் வரக்கூடிய செலவை சம்மந்தப்படுத்திடலாம், ஈக்குவேட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரைச்சி அதை லிசன் பண்ணுங்க, காது கொடுத்து கேளுங்க. நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் போகலாம். அதுக்காக கேட்காமே விடுறது என்பது நல்லதல்ல. அதை கேட்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சொன்னேன் என்ன செய்யணும்னு சொன்னேன், என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். இதை தவிர இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்த்துட்டோம், டூரிசம் பார்த்துட்டோம், விவசாயம், சினிமா, கன்ஸ்ட்ரக்ஷன், ரிலீஜியஸ், அரசியல் அரசியல் ஆன்மீகம், இந்த இரண்டு துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் நல்லா இருக்கும் சார். ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா, கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஒரு வருடம் நல்ல பணப்புழக்கமும் சரி, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் நமக்கு அமைந்திருக்கிறது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு வருடம். அடுத்த ஏப்ரல் மே இருபத்தி ஐந்து வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.